ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பக்கத்து வீடு மாடி வீடு டூருங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் வாங்க, நம்ம மாடி மேலே ஏற போகிறோமோ வாங்க. பார்த்தீங்கன்னா மாடியில் ஏறலான்னு பார்க்குறேன். மாடு ஏதோ அடைச்சி வச்சுருக்காங்க, ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் ஏறி ஆகணும். இப்படி பாருங்கள், இதெல்லாம் எடுக்கணும். போகிற வழியில ஒரு பப்பாளி மரம் இருக்குங்க. பார்த்தனாலே பப்பாளி நல்லா காயாக இருக்குது. நல்லா பப்பாளி காய் பார்த்தா ரொம்ப கிட்ட கிட்டவே இருக்குது. அது ஒரு ரொம்ப நல்லதுங்க. அந்த பப்பாளி பழம்லாம் கிடைக்காதுங்க. அதுவும் ஒரு சீசன் டைமுக்கு தான் கிடைக்கும் பப்பாளி பழம்லாம். இந்தமாரி பப்பாளி மரம்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு வழியாக மாடிக்கு வந்தாச்சுங்க. சரி இந்த புளிய மரத்தை பார்த்தாச்சு. இந்த மாடியோட வியூ வேறு லெவலில் இருந்ததுங்க. சரின்ட்டு பின்னாடி பார்க்கும்போது பார்த்தா இந்த முருங்கை மரத்தோட வியூ வேறு லெவலில் இருந்ததுங்க. சரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பப்பாளி மரம் வேறு லெவலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி இந்த புளிய மரத்தை பார்க்கும்போது ஒரு காயை பறிச்சு வாங்கணும்னு பறித்து பார்க்குறேன். காயை பறிச்சு போகும்போது என்னுடைய ஃபீல் வேறு லெவலில் இருந்ததுங்க. இந்த புளிய மரத்தை பார்க்கும்போது தான் எனக்கு உப்பு ஞாபகம் வந்து, சரி காயை பறித்து உப்பு வச்சு சாப்பிட்லான்ட்டு எனக்கு. அட அடுத்து இந்த பக்கம் திரும்பி பார்க்கலான்னு பார்க்குறேன். முருங்கை மரம் ஃபுல்லாக கொல கொலையாக வெறும் பூவாக இருக்குங்க. பூவும் பிஞ்சுமா இருக்குது. செம்ம சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க. சரின்ட்டு கிட்டே போய் பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப கிட்ட கிட்டே இருக்குது பிஞ்சு. சரி அந்த பிஞ்செல்லாம் பிடிச்சி பார்த்தேங்க, நல்லா மெல்லிசாக இருந்ததுங்க. இந்த பிஞ்சில் பிறந்து சரின்ட்டு மூலமாக puliyangai பறிக்க வந்தாச்சுங்க. சரி கொஞ்சம் நல்லா பதமானதாக பார்த்து பறிச்சுக்கிட்டு, இது நல்லா கொஞ்சம் புளியாம் பழம் சீசனு, இதில் கிடைக்காது. சரி பதமானதாக பார்த்து பறிச்சுக்கிட்டு நல்லா சுரண்டி எடுத்துட்டுங்க. சரி சுரண்டி எடுத்துக்கிட்டு மூலமாக சாப்பிடலாமேன்ட்டு வாயில் வச்சு பார்க்குறோம், ஒரே புளிப்புங்க, வாயில் வைக்க முடியல. சரின்ட்டு சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் நல்லா தாங்க இருந்தது. இந்த இடத்துல உப்பு இல்லைன்னு ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா இது நமக்கு திடீர்னு வந்தது அப்படின்னு சாப்பிட்டு பார்த்ததுங்க. வில்லேஜ்லேருந்து கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வில்லேஜ்லேருந்து நீங்களும் இந்தமாரி வந்தீங்கன்னா புளியம் பழம் தான் நம்ம குழம்பு வச்சுருப்போம். கண்டிப்பாக வில்லேஜுக்கு வந்தீங்க வில்லேஜ் சைடு அப்படிங்கும்போது நீங்கள் புளியாங்காயெலாம் இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. பிடிச்சி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி மறக்காத நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லை மட்டும் ஆனில் வச்சுருங்க. அதேமாதிரி நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும் நீங்கள் பார்த்த மாதிரி. Thank you.